அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த தொடரில் இன்றைய தினம் சுதந்திர போராட்டம் சம்பந்தமான அதனுடைய முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இன்றைய தினம் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைகள், அது சம்பந்தமாக இன்றைய தினத்தில் அதை நினைவு கூர்ந்து வருத்தம் தெரிவிக்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அது சம்பந்தமாக விரிவான சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்ன செய்திகள் என்று பார்த்தால், நான் முன்பு குறிப்பிட்டது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல்ல இந்த நிகழ்வு நடக்கிறது. ஏப்ரல் பதிமூணாம் தேதி இந்த படுகொலைகள் நடக்கிறது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதத்திலேயே சுதந்திர போராட்டம் சம்பந்தமான அந்த போராட்டங்கள் வீரியம் அடைகிறது. இந்துக்களாக இருந்தாலும், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், சீக்கியர்களாக இருந்தாலும், குறிப்பாக முஸ்லிம்களாக இருந்தாலும் எல்லா மக்களும் இணைந்து எப்படியாவது இந்த வெள்ளையனை வெளியேற்ற வேண்டும், சுதந்திர அந்த காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லா மக்களும் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய அந்த நிகழ்வு. அப்போ என்ன நடக்குதுன்னா, அப்போதான் நம்ம காந்தி அவர்கள் சத்தியாகிரக அந்த போராட்டம்லாம் நல்லா வீரியம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ அந்த போராட்டங்களை எல்லாம் கண்டு அந்த பிரித்தானிய அரசாங்கம் இருக்கிறாங்கல்ல, வெள்ளையர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு கட்டத்தில் இப்படியே நாளுக்கு நாள் போராட்டம் அதிகமானால், மக்களுடைய விழிப்புணர்வு கூடிக்கொண்டே சென்றால் நாம இந்த நாட்டை வந்து ஆள முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து ரொம்ப டைட் பண்றாங்க. நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் வரலாற்றில் ரவுலாட் சட்டம் அது எப்படி வந்தது? அதாவது சிட்னியை சேர்ந்த ரவுலாட் என்ற ஒரு அதிகாரியின் மூலமாக என்ன செய்யறாங்க, உட்கார்ந்து கலந்து பேசி எங்கெல்லாம் வந்து இந்த சுதந்திர போராட்டம், சத்தியாகிரக போராட்டம் இதெல்லாம் வந்து எங்கே வீரியம் எடுக்கிறது, குறிப்பாக வட இந்தியாவுடைய அந்த வங்காளம் வங்காளம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியிலே, பஞ்சாப் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியிலெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா அதாவது ஊரடங்கு உத்தரவு, மக்கள்லாம் அதிகமான அந்த பொது இடங்களிலே கூடக்கூடாது, அதிகமான மக்கள் பொது இடங்களில் கூடக்கூடாது, கலந்து பேசக்கூடாது என்றெல்லாம் என்ன செய்யறாங்க, சட்டம் போடுகிறார்கள். அப்ப அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, அதாவது வந்து அமிர்தரஸ் என்ற அந்த ஒரு அது வந்து ஒரு பகுதி. இப்ப நம்ம ஒரு ஊர் பேர் சொல்றோம் இல்லைங்க, மண்ணடியில இந்த ஏரியா பெயரு, இப்ப வள்ளலார் நகர் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது ஒரு நகர், ஒரு அது ஒரு பகுதி. அது மாதிரி அமிர்தரஸ் என்ற அந்த நகரிலே சீக்கியர்கள் என்ன செய்யறாங்க, அவங்க வந்து அதிகமான முறையில் வாழக்கூடிய அந்த பகுதியில் இந்த ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூணாம் தேதி அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அப்போ மக்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னா, இந்த சுதந்திரத்திற்காக அவன் அடக்கி ஆள நினைக்கிறான்ல வெள்ளையர்கள், அதை வந்து என்ன செய்யறாங்க, துணிந்து களமிறங்குகிறார்கள். எங்க வராங்க, இந்த அமிர்தரஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த ஜாலியன் அப்படின்ற ஒரு பகுதி. அது என்னது, இப்ப நம்ம பொதுக்கூட்டம் மற்ற மற்ற நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறதுக்கு பெரிய ஒரு இடம் இருக்கு பார்த்தீங்களா, மக்கள் கூடுவதற்கு. இப்ப தீவுத்திடல்லாம் நம்ம சொல்றோம்ல, அது மாதிரி மக்கள் எல்லாம் கூடக்கூடிய ஒரு பகுதி தான் அந்த ஜாலியன் பகுதி. அங்க வந்து திறந்த அந்த இடத்திலே என்னன்னா, உள்ள வரக்கூடிய அந்த வாசல் வழி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப குறுகிய ஒரு பாதை. அதுல ஏராளமான மக்கள் எல்லாம் ஒன்று கூடுகிறார்கள். இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த சுதந்திரத்திற்காக நம்மளுடைய இஸ்லாமிய சமூகம், முஸ்லீம்கள் அதாவது ஒற்றுமையாக செயல்படுகிறார்கள். நடக்கிறது சீக்கியர்களுடைய அந்த நிகழ்ச்சி இருந்தாலும் மத வேறுபாடுகளை மறந்து எப்படியாவது சுதந்திரத்தை பெற்றே ஆக வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் ஒற்றுமையா என்ன செய்யறாங்க, களம் காணுகிறார்கள். இன்னைக்கு வெறுப்புணர்வு விதைக்கிறான்ல, முஸ்லிம்களை வந்து மற்ற மக்களை விட்டு அந்நியப்படுத்த முயற்சிக்கிறான்ல, அதில் அவன் படுதோல்வி அடைந்திருக்கிறான், அது வேற விஷயம், இருந்தாலும் முயற்சிக்கிறான்ல. அப்ப அப்பவே என்ன நடந்திருக்கிறது, இந்த முஸ்லிம்கள் இஸ்லாமிய சமூகம் ஒற்றுமையாக என்ன செய்யறாங்க, ஒருங்கிணைந்து எல்லாருடைய இலக்கும் ஒண்ணுதான், இந்த வெள்ளையர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும், நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி களம் காணுகிறார்கள். அந்த நேரத்துல அந்த மாதிரி எல்லாரும் ஒரு இடத்துல கூடுறாங்களா, அந்த நேரத்துல மக்களுக்கு அச்சம் வர வேண்டும் என்பதற்காக எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாமல், அதாவது வந்து ரெஜினால்ட் டயர் என்ற அந்த இராணுவ அதிகாரி என்ன செய்யறாரா, தன்னுடைய அந்த படைகளை அழைத்து கொண்டு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் பீராங்கி மூலமாக அவர்களை காக்கா குருவி சுடுவது போன்று சுடுகிறார்கள். அந்த நிகழ்ச்சியில ஏராளமான பெண்கள், சிறுவர்கள் எல்லாரும் கலந்திருக்கிறார்கள்.
அவர்களால் என்ன செய்ய முடியல, திடீர் தாக்குதலினால் மீண்டு வர முடியல. ஒரு பரவலான இடமாக இருந்தாலும், வாசல் பெரியதாக இருந்தாலும் என்ன செய்வாங்க, மக்கள் தப்பித்துக் கொள்வார்கள். ஆனா குறுகலான பாதை கொண்ட அந்த இடத்திலே அவங்க தங்களுடைய உயிரை காத்துக் கொள்வதற்காக அந்த மதில் சுவர் மேலே ஏறி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிணற்றில் குதித்து இப்படியெல்லாம் என்ன செய்யறாங்க, அவர்கள் தப்பிக்க முயற்சி செய்தாலும் கிட்டத்தட்ட அந்த பிரிட்டானிய அரசாங்கம் சொல்கின்ற தகவல் என்ன தெரியுமா? முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர்கள் அங்கே இறந்தார்கள். இந்திய சுதந்திரத்துக்காக அவர்கள் உயிர் தியாகம் செய்தார் அவன் சொல்றான். ஆனா அன்னைக்கு அந்த தனியார்கள் இருப்பாங்கல்ல, அரசாங்கத்தை தவிர்த்து அந்த காங்கிரஸ், முஸ்லீம் லீக் அவங்களாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் இணைந்து தான் அந்த போராட்டத்தில் பங்கெடுக்கிறார்கள். அப்ப காங்கிரஸ், முஸ்லீம் லீக் எல்லாம் என்ன செய்யறாங்க, தீவிரமாக போராட்ட, வெள்ளையனை எதிர்த்து போராட்டக்கூடிய அந்த களத்தில் இருக்கிறார்கள். அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்ன, ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள், ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்ற அந்த புள்ளி விவரம், அந்த தகவலை அவர்கள் சொல்லுகிறார்கள். இதுல நம்ம என்ன பார்க்கணும்னா, மிக முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? இதுல இந்த நிகழ்வில் அதாவது எல்லா சமுதாயத்தை சார்ந்திருக்கிற அந்த மக்கள் இறந்திருக்கிறார்கள், அது நமக்கு மாற்று கருத்து இல்லை. இல்லை, நாம நினைச்சு பார்க்கணுங்க, இன்றைய காலகட்டத்திலே, அதுவும் குறிப்பாக இன்றைய தினத்திலே, ஜாலியன் வாலாபாக் அந்த நினைவு கூறக்கூடிய இந்த தினத்திலே சுதந்திரத்திற்காக சும்மா கிடைக்கலங்க சுதந்திரம். நாம் நினைத்து பார்க்க வேண்டும், நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனை எத்தனை அரும்பெரும் தியாகங்களை செய்து இரத்தங்களை சிந்தி இந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கிறார்கள். நாம் சுவாசிக்கக்கூடிய இந்த சுதந்திர காத்திருக்கிறதே, இது சாதாரணமான விலை கொடுத்து வந்தது இல்லை. இன்னைக்கு தெரியணும், வளரக்கூடிய தலைமுறைக்கு இன்றைக்கு நமக்கு தெரிய வேண்டும். ஏன் தெரியுமா? திட்டமிட்டு மறைக்கின்றார்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கலாம், பல இடங்களிலே சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த தியாகி என்று சொல்லி அவர்களை பாடத்திட்டங்களிலே குறிப்பிட்டு அவர்களை அழைத்து மரியாதை தந்து இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். தவறில்லை. அவர் உண்மையில் சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்திருந்தார் என்று சொன்னால் நிச்சயமாக அவரை பாராட்ட வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த மாதிரியான ஒரு சிறப்பான காரியத்தை அவர் செய்திருக்கிறார். ஆனா இதுல இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையில கூட அதிகமான முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்களே, ஏதாவது ஒரு சுதந்திர வரலாற்றுடைய அந்த பாடத்திட்டத்திலே முஸ்லிம்களை நினைவு கூறுகிறார்களா? அவர்கள் குறித்த அந்த செய்திகளை சொல்லுகிறார்களா? நம்மளுடைய தியாகத்தை, நம்மளுடைய முன்னோர்களுடைய தியாகத்தை எடுத்து நாட்டு மக்களிடத்திலே பறைசாற்றுகிறார்களா? நீங்க ஆகா ஓகான்னு புகழெல்லாம் தேவையில்லை, நாங்க செஞ்சதை சொல்லுங்க, ஏன் மறைக்கிறீங்க? ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? மறைத்து கொண்டு இந்த இது மட்டும் இல்லைங்க, இந்த சம்பவம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று சதவீதத்திற்கு அதிகமாக தங்களுடைய உயிர்களை, பொருளாதாரங்களை தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். இதை ஒரு முஸ்லீம் சொல்லலைங்க. நம்ம குறிப்பா என்ன பார்க்கணும் தெரியுமா? இதை ஒரு முஸ்லீம், இந்த புள்ளி விவரங்களை ஒரு முஸ்லீம் சொல்லவில்லை. மாறாக யார் சொல்றா? இந்த சீக்கிய சமூகத்தை சேர்ந்த குஸ்வந்த் சிங் என்ற அந்த அவர் தான் என்ன செய்யறாரு? முஸ்லிம்கள் தங்களுடைய சதவீதத்தை தாண்டி சுதந்திர போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள் அவர் சொல்றார். அப்ப நம்ம கவனிக்கணுமா இல்லையா? நம்ம அதை தான் கேட்கிறோம். அரசாங்கத்திடம் நம்ம அதை தான் கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் செய்ததை சொல்லுங்கள், வரக்கூடிய தலைமுறையினர் அறிந்து கொள்ளட்டும், எங்களுடைய மக்கள் தெரிந்து கொள்ளட்டும். நாங்க நின்றுதான் எங்களுடைய முன்னோர்களுடைய அந்த தியாகத்தை, சுதந்திர போராட்டத்திற்காக போராடினார்களே, அதெல்லாம் நாங்க தான் எடுத்து சொல்ற நிலைமை தானே இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. நீங்க பாடத்திட்டத்துல சொல்றீங்களா? மறைக்கிறீங்களே, மாத்தி சொல்றீங்களே, முஸ்லிம்கள் மீது வெறுப்பு வர வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை தீட்டுகிறீர்களே. நாம இந்த நாள்ல என்ன சொல்றோம்னா, என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, அதையெல்லாம் விட்டு விடுங்கள். மாறாக இந்த சுதந்திர போராட்டத்தில் எல்லாரும் எப்படி பங்கெடுத்தார்களோ அதை தாண்டி சதவீதத்துக்கு அதிகமாக பங்கெடுத்த இந்த இஸ்லாமிய சமூகத்தை அடையாளப்படுத்துங்கள். அவர்கள் செய்த அந்த தியாகத்தை நினைவு கூறுங்கள். அதை அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு எடுத்து சொல்லுங்கள். இப்படியெல்லாம் நம்ம கோரிக்கை வைக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா? என்னன்னு தெரியுமா அன்பான சகோதர சகோதரிகளே? இன்றைய நிலை எப்படி தெரியுமா? அன்னைக்கே நம்ம என்ன எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக மத அந்த வேறுபாடுகளை எல்லாம் பார்க்காமல் இந்த நாட்டிலே சுதந்திரமாக நம்ம வாழ வேண்டும் என்பதற்காக நம்ம எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து பணியாற்றினோம், போராட்டத்தில் பங்கெடுத்தோம். இன்றும் அது மாதிரி ஒற்றுமையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு என்ன இன்றைய நிலை என்ன தெரியுமா? இதை எப்படியாவது இந்த பழக்கத்தை, ஒற்றுமையை குலைத்து விட வேண்டும் என்பதற்காக சங்க பரிவாரர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். அதற்காக நாடு முழுவதில் என்ன செய்கிறாங்க? முயற்சிகள் செய்கிறார்கள். இதுல நம்ம சும்மா சொல்லல, இல்லாமல் சொல்லவில்லை. மேற்கு வங்கத்துல பாஜகவுடைய தேசிய தலைவர் இருக்கிறார, யாரு? அமித்ஷா. அவர் பேசுறார். என்ன சொல்றாரு தெரியுமா? மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும். ரொம்ப ஓபனாவே டிக்ளேர் பண்ணி என்ன சொல்றாங்க தெரியுமா? அகதிகளாக இந்துக்கள் வந்தால் நாங்கள் அவர்களுக்கு குடியுரிமை வழங்குவோம், அதே மாதிரி சீக்கியர்கள் வந்தால் அவர்களுக்கு நாங்கள் குடியுரிமை வழங்குவோம், பௌத்தர்கள் வந்தால் நாங்கள் குடியுரிமை வழங்குவோம். இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? இந்த மூணு சாரார்கள் வந்தால் அவர்களுக்கு என்ன செய்வாங்களா? குடியுரிமை வழங்குறதுன்னா நம்ம இதை ரேஷன் கார்டு இதெல்லாம் கொடுக்கறது இருக்கு இல்லைங்களா, ஓட்டு போடுறது, அந்த உரிமையெல்லாம் இதுதான் குடியுரிமை, அந்த நாட்டில் அவர்கள் வாழ்வதற்கான அந்த தகுதி. ஆனா அதுல என்ன சொல்றாரு? இஸ்லாமியர்களுக்கு இல்லை சொல்லாமல் சொல்லுகிறார். அப்ப என்ன, இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக எங்களுடைய சதவீதத்தையும் தாண்டி ரத்தம் சிந்தி இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த மண்ணின் மைந்தர்களை நாட்டில் குடியுரிமை தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம மக்களை, அன்பான சகோதர சகோதரிகளே, நாம என்ன செய்யணும்? ஒவ்வொருவரும் நாம சிந்திக்க வேண்டும். இப்போ இப்படி ஒரு வெறுப்பு அரசியல் தேவையா? ஒற்றுமையை குலைக்கக்கூடிய இந்த சங்க பரிவார ஆட்சிகள் தேவையா என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு தினம், சுதந்திரத்தை நினைத்து பார்த்து அதற்காக ரத்தம் சிந்தி உயிரை மாய்த்த அவர்களை நினைத்து பார்க்கக்கூடிய இன்றைய தினத்திலே மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தை நாம மேற்கொள்ள வேண்டும். வரக்கூடிய அந்த தேர்தலிலே நம்மிடம் ஆயுதம் இருக்கிறது. என்ன ஆயுதம்? ஜனநாயக ஆயுதம், ஓட்டு என்ற அந்த ஆயுதம். அதை சரியான முறையிலே பயன்படுத்தி நம்மளுடைய ஒற்றுமைக்கு மாமா மச்சான் என்று பல்வேறு மக்கள் ஒருங்கிணைந்து மத வேறுபாடுகளை மறந்து நாம ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா அதை என்ன செய்யறான்? கெடுப்பதற்கு வெறுப்புணர்வை தூண்டிவிட்டு அதிலிருந்து அரசியல் ஆதாயம் அடைவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அப்ப நாம என்ன செய்யணும்? ஒரு முடிவுக்கு வரணும். இது மாதிரி ஒரு ஆட்சி தேவையில்லை. இவர்களை மீண்டும் நாம ஆள அழைத்தால், அவர்களுக்கு வாய்ப்பு அளித்தால் ஒட்டுமொத்தமாக என்ன செய்வாங்க? இந்த நாட்டையே ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவார்கள் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு இன்றைய தினத்தில் மிக தெளிவாக நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். விவேகத்துடன் நாம செயல்பட வேண்டும். இந்த நாட்டிலே யார் ஆட்சிக்கு வரக்கூடாது, இவர்கள் வருவதனால் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதையெல்லாம் விளங்கி செயல்படக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் என கேட்டு இன்ற செய்தியை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.